அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ சாம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு ஆன்மீக நறுமணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வீட்டில் வந்து நம்ம வெளியிலலாம் போகிறோம் சார், வீட்டுக்கு வந்தால் தான் சார் ஒரு திருப்தியே அப்படின்னு சொல்கிறவா ஏராளமான பேர் இருப்பாள். உண்மை. இந்த வீட்டுக்கு வரும்பொழுது தான், அந்த வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய குழந்தைகள், மனைவி, மனைவிக்கு கணவர், அம்மா, அப்பா, தங்க, இவாளெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய சந்தோஷம் வருது. சில பேர் வீட்டில் பார்த்துட்டோம்னா சண்டை வந்துட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே யார் இதை வச்சது அப்படின்னு ஒரு கற்று கத்துவா. சில பேர் பார்த்துட்டோன்னா இரிட்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் ஜாதகமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது, சார் என்ன சார் வீட்டில் வந்து அந்த இரிட்டேஷன் ஜாஸ்தியாக, வாஸ்து ரீதியாக நல்லா இருக்குது, ஜாதக ரீதியாக நல்லா இருக்குது, கோச்சாரம் நன்னா இருக்குது, அப்புறம் என்ன தான் நன்னா இல்லை, வீட்டில் வைப்ஸ் சரியில்லை. அந்த வீட்டில் ஒரு குட் வைப்ஸ் வர்றதுக்கு என்ன பண்ணணும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏதோ நம்ம சாதாரணமாக எடுத்துடுறோம். உண்மையாகவே வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கோபம் வருது சார். நிறைய பேர் சொல்லுவார், அவர் வெளியிலலாம் நல்லா பேசுவார் சார், நல்லா சிரித்து சிரித்து பேசுவார். வெளியில் இருக்கிறவங்களாம் என்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அமையறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோம் நீங்கள் அப்படின்னு சொல்லுவாள். இந்த மாதிரி மனைவி அமையறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் வீட்டுக்குள்ளே எனக்கு தான் தெரியும், பெரிய சண்டை வந்துகிட்டே இருக்குது எங்களுக்குள்ளே. இது வந்து ரொம்ப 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 டிஃபிகல்ட்டாக இருக்குது சார் எங்கள் லைஃப்பில். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் வந்தால் தான் சார் ஒரு நிம்மதி. அவர் சம்பாதிச்சுட்டு வருவார், சார் என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் பாருங்கள், எனக்கு நிம்மதி இருந்தால் தானேன்னு கேட்பார். அதே மாதிரி நானும் என்ன தான் வீட்டில் உழைச்சி கொட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன சார் பிரயோஜனம், என்ன ஒரு ரெகக்னேஷனே கொடுக்கறதில்லை. இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய வைப்ஸ் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஒரு வைப்ஸ் வரத்துக்கு, அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கூடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த வீட்டில் எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா நறுமணம் தரக்கூடிய புஷ்பங்களை சுவாமிக்கு சாத்த வேண்டும். உதாரணத்துக்கு மல்லி புஷ்பம், அதே மாதிரி மாலை, இதெல்லாம் வீட்டில் எப்பவுமே சாத்துறது நல்லது. நிறைய இந்த பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாஸ்து இதுன்னு சொல்லுவாங்க, உருளின்னு சொல்லுவாங்க, அதில் பூ போட்டு வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சரி, இதெல்லாம் வைக்கிறோம். ஆனால் வீடு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே நிகழ்ச்சியில், டெய்லி சுத்தப்படுத்தணும், வாரத்துக்கு ஒருக்கா சுத்தப்படுத்தணும்னா டெய்லி வீடை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அந்த நம்ம வந்து தண்ணி போட்டு முழுகிறோம் பார்த்தீங்களா, அந்த முழுகிற இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லெமன் கிராஸ் அப்படின்னு கடையில் விற்கும். இந்த லெமன் கிராஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான நறுமணம் கொடுக்கக்கூடியது. சில பேர் இந்த ரெண்டு பச்சை கற்பூரமெல்லாம் போடுவாள், அது ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி போட்டு வீட்டில் முழுகும் பொழுது பார்த்துட்டேன்னா அந்த வீட்டில் நறுமணங்கள் கூடி வரும். நறுமணம் தரக்கூடிய இந்த சின்ன சின்ன ஆயில் வீட்டில் போட்டு வைக்கிறது. இன்றைக்கி எத்தனையோ விஷயங்கள்லாம் வந்துடுது நறுமணம் தரக்கூடிய அற்புதமானது. அந்த மாதிரி நறுமணங்கள் தரக்கூடியது, அதாவது நம்மளுடைய அலர்ஜிக்கு இல்லாமல், மூச்சு சுவாச காற்றுக்கு பிரச்சனை இல்லாத கெமிக்கல் இல்லாத சில விஷயங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து க்ரீன் கிராஸ்ன்னு விற்கிறது, அது நானே உபயோகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப அற்புதமாக வரவா எல்லாருமே கேட்பாங்க, சார் என்ன சார் இந்த வாசம் அடிக்கிறது, இந்த ஒரு மனம் அடிக்கிறதே சார், வந்தாலே ஒரு பாசிட்டிவாக இருக்கேன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி அந்த நறுமணங்கள் தர்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துறதுக்கு ரொம்ப விசேஷகரமாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா அந்த வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துறது, சாம்பிராணி, இந்த சாம்பிராணி ஊதுபத்தி, சாம்பிராணியுடைய இதெல்லாம் உபயோகப்படுத்துறது ரொம்பவுமே சிறப்புகளாக இருந்து கொண்டிருக்கும். வீட்டில் வந்து வாசலில் வந்து பார்த்துட்டுலாம் மாவிளை கட்டுறது ரொம்பவுமே சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி மாலை, இந்த நிலவு மாலைன்னு சொல்லுவாங்க, மாதத்துக்கு ஒரு நாளாவது நிலவு மாலை கட்டுறது. அந்த வீடு வந்து நீங்கள் வீட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண, வீட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க, வீட்டுக்கு மதிப்பு கொடுக்க, வீடு உங்களுக்கு மதிப்பு கொடுத்து இன்னும் பெருகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார், சார் நல்ல காரு சார், இந்த காருக்குள்ளே காருக்கெல்லாம் உயிர் இருக்குது சார், நீங்கள் காருக்குள்ளே உட்காந்துட்டு நீங்கள் சொல்லி பாருங்களேன், வேறு கார் இந்த வருஷம் மாற்றலான்ட்டு இருக்கேன், அப்பத்துலேருந்து அந்த காரு வந்து உங்களுக்கு மக்காரு கொடுக்கும். அதேமாதிரி அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து நீங்கள் சண்டை போட பிரச்சனை பண்ணால் அந்த வீடு வந்து உங்களுக்கு நிம்மதியாக இருக்க விடாது, அது அப்படியே அப்படி பழகிடும்னு வா. எப்படி நீங்கள் ஒருத்தர்ட்டேருந்து பேனா வாங்கி எழுதினெல்லாம் அவர் மாதிரியே கையெழுத்து வருமோ, இது போன்ற சில விஷயங்கள். ஆக வீட்டில் முழுகிறதுலேருந்து வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று பார்த்துட்டோம்னா நம்ம கோயிலில் பூஜை புனஸ்காரங்களில் கூட ஜவ்வாது புனுகு எல்லாம் பயன்படுத்துகிற விதங்கள்லாம் இருக்குது. அந்த நறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் வீட்டில் சாம்பிராணி போடுறது ரொம்ப விசேஷம். அப்படி அந்த சாம்பிராணி போட்டு வீட்டில் அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் காலையிலையும் சாயந்தரம் அந்த மந்திரங்கள் சொல்ல அதி உன்னதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் மன நிம்மதி கூடி வரக்கூடியதாக இருக்கும். மன நிம்மதி, மன சந்தோஷம், மன சந்தோஷம் மன நிம்மதி இருந்தாலே தானாக சம்பாதிக்கக்கூடிய உணர்வுகள் நமக்கு இயல்பாகவே வந்துருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. நான் சொல்கிறத நிச்சயம் நிறைய பேர் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கடைபிடித்தோம்னா வெற்றி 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 நிச்சயமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.